வணக்கம், இது உங்கள் ஊடகம், தமிழர்களுக்கான ஊடகம் ஜீவா டுடே. இப்போ இந்த துணை குடியரசுத் தலைவர் கூட அவரை தமிழராக பார்க்க முடியாது, சிபி ராதாகிருஷ்ணன் RSS காரராக பார்க்கணும் அப்படிங்கிற பரப்புரையை தமிழ்நாட்டில் மேற்கொள்றாங்க. உடனே பாஜக காரங்க RSS காரருங்கிறதையே விமர்சனமா நீங்க பாக்குறீங்களா? modi யே RSS காரர் தான், உள்துறை அமைச்சர் RSS காரர் தான், நீங்க RSS என்பதே ஒரு எதிர்மறையாக அவங்க பயன்படுத்துறாங்கிற விமர்சனத்தை பாஜகவினர் வச்சாங்க. ஏன் RSS தத்துவம், RSSங்கிற ஒரு அமைப்பை பார்த்து இவ்வளவு பயப்படுறாங்க அறிவார்ந்த சமூகம், பகுத்தறிவுள்ள இளைஞர்கள் அப்படின்னா, காங்கிரஸ் bjpங்கிற கட்சி சண்டை, கம்யூனிஸ்டுகளுக்கு இடையே நடக்கிற சண்டைகள், ஒரு கட்சி இன்னொரு கட்சியை விமர்சிப்பது இயல்பு. ஆனால் RSS அப்படிங்கிற அமைப்பை பார்த்து ஏன் பயப்படுறாங்கன்னா, இவங்க நம்மளை ரொம்ப கற்காலத்துக்கு கூட்டி போயிடுவாங்களோ அப்படிங்கிற அச்சம் தான் அதற்கு காரணம். இப்போ சமீபத்தில் இமாச்சல பிரதேசத்தில் மத்திய அமைச்சர் anurag thakur பேசியிருக்கார். ஒரு பள்ளிக்கூடத்தில் போய் நிலாவில் காலை வச்சது யாரு அப்படின்னு கேட்ட உடனே குழந்தைங்க மிகச்சரியா நீல் ஆம்ஸ்ட்ராங் அப்படின்னு தன்னுடைய அறிவியல் பாட புத்தகத்துல, சமூக அறிவியல் பாட புத்தகத்தில் என்ன சொல்லப்பட்டிருக்கிறதோ அதை வந்து குழந்தைங்க சொல்லியிருக்கு. உடனே அவர் இல்லை, ஹனுமான், ஜெய் ஹனுமான், ஹனுமான் தான் முத முத நிலாக்கு போனாரு, உங்களுக்கு தப்பா சொல்லி தந்திருக்காங்க, நீல் ஆம்ஸ்ட்ராங் கிடையாது, அவர் வந்து என்ன இருந்தாலும் ஒரு கிறிஸ்டின்னு, அவர் ஒரு வேற நாட்டை சேர்ந்தவர், நம்ம இந்திய தேசத்தை சேர்ந்த அனுமார் தான் போயிருக்காரு அப்படிங்கிற மாதிரி இவ்வளவு பழமைவாதமா ஒரு மத்திய அமைச்சர் படிக்கின்ற குழந்தைகள் மத்தியில் பேசியிருக்கார். அறிவியலுக்கு எதிராக பரப்புரை செய்வது சட்டப்படி குற்றம். இந்திய அரசியலமைப்பின்படி ஒரு ஊடகமோ தனி நபரோ அமைப்போ கட்சியோ அறிவியலுக்கு எதிரான பரப்புரை மேற்கொண்டால் இந்திய அரசியலமைப்பு சாசனப்படியே அது தவறானது. ஆனால் அறிவியலை பரப்ப வேண்டிய, இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை பேணி காக்க வேண்டிய பொறுப்பில் உள்ள ஒரு மத்திய அமைச்சர், குழந்தைங்க கரெக்டா சொல்லுது, சயின்டிபிக்கா பேசுது குழந்தைங்க, அந்த குழந்தைங்கள்ட்ட போய் இல்ல அனுமான்னு சொல்லு அப்படின்னு சொல்கிறார் என்றால் இதுதான் RSS தத்துவம். இதை பார்த்து தான் திமுக, திக, கம்யூனிஸ்டுகள், காங்கிரஸ், ராகுல் காந்தி, படித்தவர்கள், சிந்திக்க தெரிந்தவர்கள், அறிவுள்ளவர்கள், ஜனநாயகத்தை நேசிப்பவர்கள், மதச்சார்பற்றவர்கள்னு ஒரு பெரிய குரூப்பே பயப்படுது. அஞ்சுவது அஞ்சாமை பேதமைன்னு வள்ளுவர் சொல்லியிருக்காரு இல்லையா? அப்ப இந்த மாதிரியான ஒரு கூட்டத்தை பார்த்து ஒரு காட்டுமிராண்டித்தனமான பிற்போக்குத்தனமான அறிவியலுக்கு எதிரான கருத்தை இவ்வளவு துணிச்சலா ஸ்கூல்லையும் காலேஜ்லையும் போய் சொல்ற ஒரு கூட்டத்தை பார்த்து ஒரு ஒரு புத்திசாலியான ஒரு நபர் பதறதானே செய்வான், ஐயோ என்ன ஆக போகுதோ அப்படின்னு. அந்த பதட்டம் தான் RSS என்றார். இவங்க RSS அப்படின்னாலே நெகட்டிவா சொல்லித்தராங்க. சிபி ராதாகிருஷ்ணன் தமிழராக இருந்தாலும் RSS அப்படிங்கிறாங்களே, இது என்ன அது? இது நீங்க மறுப்பீங்களா? அவர் பயாலஜிக்கலி ஒரு தமிழருங்கிறத, பயாலஜிக்கலி கெமிஸ்ட்ரி தமிழர் தெலுங்கருங்கிறதெல்லாம் விடுங்க, ஐடியாலஜிக்கலி அவர் RSS, அவ்வளோதான் முடிஞ்சு போச்சு. அவர் எந்த மொழியை சேர்ந்தவராக இருக்கட்டும், எந்த ஊரை சேர்ந்தவராக இருக்கட்டும், ஐடியாலஜிக்கலி RSS அப்படின்னா சயின்ஸுக்கு எதிரானவங்க, ஹியூமானிட்டிக்கு எதிரானவங்க, மைனாரிட்டிக்கு எதிரானவங்க, தமிழ்நாட்டின் மாநில உரிமைகளுக்கு எதிரானவங்க அப்படின்னு நம்ம சொல்லிக்கிட்டே போகலாம். ஆண் பெண் சமத்துவத்துக்கு எதிரானவங்க, சாதிய பாகுபாடுக்கு ஆதரவானவங்க, வர்ணாசிரம பாகுபாட்டுக்கு ஆதரவானவங்க, மத்தியில் அதிகாரம் குவிவதற்கு ஆதரவானவங்க, ஜிஎஸ்டி தமிழன்ட்ட அதிகமாக வாங்கணும்னு சொல்லக்கூடிய கூட்டம், சவுத் இந்தியா நார்த் இந்தியான்னு பிரித்து பார்த்து நார்த் இந்தியா கையில தான் இந்தியாவே இருக்கணும்னு சொல்லக்கூடிய கூட்டம். இதுதான் நாக்பூர் ஐடியாலஜி. தமிழ் அலுவல் மொழியாகவும் இருக்கக்கூடாது, அரசியல் மொழியாகவும் இருக்கக்கூடாது, வழிபாட்டு மொழியாகவும் இருக்கக்கூடாது, ஆன்மீக மொழியாகவும் இருக்கக்கூடாது, தெலுங்கு கீர்த்தனைகள் தான் இருக்கணும், தமிழை வெளியேற்றணும்னு சொல்லக்கூடிய ஐடியாலஜி உடையவர்கள். புரியுதுங்களா ஏன் ஆர்எஸ்எஸ் கண்டு அச்சப்படுறோம்னு? இந்த அனுமர் வந்து நிலாவை தொட்டாருங்கிறாங்க. அப்ப ஏன் ஆர்எஸ்எஸ் அப்படின்னா பதறாங்கன்னா இதுதான். இதை விட தமிழர்கள் எப்பவுமே எச்சரிக்கை பண்ணி அடிப்பாங்க. ஆனா திருப்பி அடிக்கிறது, ஒரு முரட்டுத்தனமா திருப்பி பதிலடி கொடுக்கறதுல மேற்கு வங்கத்தினர், மராத்தியர்கள், கன்னடத்துக்காரங்க பயங்கர ஃபாஸ்டா இருப்பாங்க. நம்ம ஒரு மொழி ஆதிக்கத்தை எதிர்ப்போம், வடவர் ஆதிக்கத்தை எதிர்ப்போம், பார்ப்பன ஆதிக்கத்தை எதிர்ப்போம், சமஸ்கிருத சடங்கு பிற்போக்குத்தனங்களை எதிர்ப்போம், அதை ஒரு அரசியல் படுத்துவோம், அரசியல் ரீதியாக மரியாதையாக கண்ணியமாக சொல்லுவோம். அப்படி ஒரு பண்பாடு தந்தை பெரியார் நமக்கு சொல்லி தந்திருக்காரு. தமிழ்நாட்டில் அந்த மரபு இருக்கு. திருமூலர் காலத்திலேருந்தே ஆரிய எதிர்ப்பு மரபு இருந்தாலும் பெரியார் வந்து அதை ஒரு பொலிட்டிசைஸ் ஆக்குறாரு. பார்ப்பன எதிர்ப்பு அப்படிங்கிறத ஒரு அரசியல் வடிவமாக்கி ஒரு கட்சியின் கொள்கையாக்கி அவர்களிடம் நீங்க எங்களை ஆதிக்கம் செலுத்துறீங்கன்னு அவர்களிடமே உரையாடினார். தமிழ்நாட்டுக்காரன் மாதிரி மற்ற ஸ்டேட்டுக்காரன் இருக்க மாட்டான். பொளிர் பொளிர்னு அடிச்சிருவான். இப்போ தமிழ்நாட்டில் நம்ம ஆளுநர் எதிர்ப்பை வந்து RN ரவிக்கு முன்னாடி இருந்தே நம்ம ஆளுநர் எதிர்ப்பு, ஆளுநருங்கிற கான்செப்ட் இருக்கக்கூடாதுன்னு பொலிட்டிக்கலாக அப்படி ஒரு ஐடியாலஜி உடையவர்கள் தமிழர்கள். தெலுங்கானா ஆந்திரால இப்படி ஒரு அரசியல் கிடையாது. ஆளுநர் எதிர்ப்புங்கிற ஒரு அரசியல், ஆட்டுத்தாடி மாதிரி ஆளுநர் பதவி எதுக்குன்னு கேட்ட கூட்டம் தெலுங்கானாலேயே ஆந்திராவிலையும் இல்லை. ஆனால் ஆளுநரை அடிக்கிறப்ப தமிழ்நாட்டுக்காரனோட வீரியமாக அடிக்கிற குரூப் யாரு? ஆந்திராவும் கர்நாடகாவும் தான். நம்ம இந்தி எதிர்ப்பு பேசுவோம், போராடுவோம், கண்டன அறிக்கை விடுவோம். மராத்திக்காரன் கன்னத்தில் அரைஞ்சு விட்டுருவான் இந்தி பேசுனா, பொளிர்னு அரைவான். மூணாவது மொழி இந்தியா, சப்புன்னு அரையிறது. ஆட்டோக்காரன்ட்ட போய் இந்தியில பேசுனா போல் பண்ண போலா, மராத்திட்ட மராத்தியில பேசு, பளீர்னு அரைவான். கன்னடத்துக்காரன் பேங்க்ல போய் ஒரு பேங்க் ஆஃபீஸர் கன்னடத்துல போய் நின்று இந்தியில பேசுனப்ப எங்க கன்னட தேசத்துல வந்துட்டு கன்னட மொழி இல்லாத இன்னொரு மொழி இந்தியில பேசிக்கிட்டு நீ அதிகாரியா உட்காந்துருக்கியா பொளிர்னு அரைச்சான். அரைஞ்சாங்களா இல்லையா? நான் எதுவும் கற்பனையா பொய்யா சொல்லிக்கிட்டு இருக்கேன். நான் கர்நாடகால இந்தியை எப்படி அடிச்சான்? அடிச்சு சொன்னான். மராத்தியில இந்தி எதிர்ப்ப வடவர அடிச்சு சொன்னான். அதே மாதிரிதான் மேற்கு வங்கமும். மேற்கு வங்கமும் ஆளுநரை போட்டு என்ன பாடுபடுத்துனாங்கன்னு தெரியும் மம்தா பானர்ஜி. ஸோ அவர்கள்லாம் எப்படின்னா நம்மை போன்ற அரசியல் உணர்வுடன் எதிராளிகளை கையாள்பவர்கள் கிடையாது. உணர்வு நிலையிலிருந்து கையாள்பவர்கள். தமிழர்களுக்கு ஒரு அரசியல் தன்மை உண்டு, ஒரு முதிர்ச்சியோடு அணுகுவாங்க எதிரியா இருந்தாலும். ஆனா நம்மள மாதிரி இருக்க மாட்டான். தமிழ்நாட்டுக்கார மாதிரி உங்களுக்கு தெலுங்கர்களோ உங்களுக்கு மராத்தியர்களோ வங்காளிகளோ கன்னடர்களோ இருக்க மாட்டாங்க. இப்போ அடிச்சு நொறுக்கிடுவானுங்க திருப்பி நம்ம பாதிக்கப்பட்டிருக்கோம்னு தெரிஞ்சா. இன்னைக்கு மேற்கு வங்கத்துல உங்களுக்கு அந்த இதை நானே காமிக்கிறேன். ஒரு ரொம்ப ரொம்ப முக்கியமான செய்தி. மேற்கு வங்க கல்கத்தா, அவங்க மேற்கு வங்கத்தினுடைய சிவில் சர்வீஸ் இடம். அந்த எக்ஸாம் பேப்பரில் ஒரு முக்கியமான கேள்வி கேட்டிருக்காங்க, அதை நீங்கள் பாருங்கள். மம்தா பானர்ஜியினுடைய துணிச்சலை நம்ம வந்து பாராட்டி ஆகணும். நான் இப்போ காண்பிக்க போகிறது எதுனா, மேற்கு வங்கத்தினுடைய குடிமை பணியாளர் தேர்வு வாரியம் நடத்துது. மேற்கு வங்கத்தினுடைய சிவில் சர்வீஸ் போர்டு நடத்துனதுல ஒரு முக்கியமான கொஸ்டின் கேட்டிருக்கிறாங்க. நம்ம தமிழ்நாடு டிஎன்பிசின்னு வச்சுக்கோங்க, அதில் கேட்குற கேள்வி மாதிரி ஒரு கேள்வி கேட்டிருக்காங்க பாருங்க. கேள்வி அப்படியே படிக்கிறேன். ஆங்கிலேய அரசிடம் மன்னிப்பு கடிதம் அளித்த புரட்சி தலைவர் யார் என்ற கேள்வியும் அதை தொடர்ந்து சாவர்கர் என்ற பதிலும் இடம்பெற்றிருப்பது பாஜக தரப்பை கொதிப்புக்குள்ளாக்கியது. இவ்வளவு ஓப்பனா அந்த மண்டியிட்ட மாவீரன் யார்? பிரிட்டிஷ் ஏகாதிபத்தியிடம் மண்டியிட்ட புரட்சி தலைவர் யார்? பிரிட்டிஷ் எதிர்ப்பாக காங்கிரசும் கம்யூனிஸ்டுகளும் ஆங்காங்கே போராடி கொண்டிருக்கும் போது பிரிட்டிஷாரிடம் மன்னிப்பு கடிதம் எடுத்து ஃபுல் சரண்டர் ஆகி மண்டியிட்டு இந்திய சுதந்திரத்திற்கு துரோகம் செய்தது யார்? பிரிட்டிஷாரிடம் நாட்டை காட்டி கொடுத்தது யார் அப்படின்னு அந்த வங்காள மாணவர்களிடம் இந்த கேள்வியை கேட்டிருக்கிறான். அதுல சாவர்கர்ங்கிற பதில் வச்சிருக்கிறான். அதுல வந்து பாருங்க, சுகுதேவ் தப்பார் இருக்கு, சந்திரசேகர் ஆசாத் இருக்கு, பிஜி திலக் இருக்கு, விடி சர்வார்கர் இருக்கு. கண்டிப்பா இதுல மற்ற எல்லாருமே சுதந்திர போராளிகள்ங்கிறதுல சந்தேகமே இல்லை, ஆதாரம் இருக்கு. ஆனா இவர் மன்னிப்பு கடிதம் எழுதியதுக்கான ஆதாரம் மட்டுமே புத்தகங்கள்ல இருக்கு. அவங்க எழுதின புத்தகத்துல புல்புல் பறவை மூலம் பறந்து வந்து அடிக்கடி நாட்டுக்கு வந்துட்டு போய்க்குவாரு ஜெயில இருந்துன்னு இருக்கு. புல்புல் பறவை மூலமா ஒருத்தர் பறந்ததுக்கான ஆதாரம் இருக்கான்னு கேட்டா கிடையாது, அது உலகத்துக்கே தெரியும். ஆனால் இவர் மன்னிப்பு கடிதம் எழுதி கொடுத்தது உலகத்துக்கே தெரியும். கடந்த பாஜக கவர்மெண்ட் இருக்கும்போது புல்புல் பறவையில் சாவர்கர் பறந்து அந்தமான் ஜெயிலிருந்து சொங்கி சொங்கி சொங்கின்னு வந்தாரு. இந்த எந்திரன் 2.0 ரஜினிகாந்த் ஒரு குட்டி ஒரு புறா இருக்கும், குட்டி புறா மேல உட்காந்து ஹாய் அப்படி சிட்டி அப்படின்னு பேசிக்கிட்டு இருப்பாப்ல. அது மாதிரி அந்த படத்தை பார்த்துருப்பாங்க போல. பார்த்துட்டு இதே மாதிரி புல்புல் பறவையில சாவர்கர் அப்பப்போ பறந்து வந்தாருன்னு கற்பனைக்கு அடிச்சு விட வேண்டியதுதான். அப்படி இவங்களா எழுதிட்டு இருந்தாங்க. இதை பாட புத்தகத்தில் வேற போட்டிருந்தாங்க. அறிவியலுக்கு புறம்பா ஒரு சுதந்திர போராட்ட வீரர் அந்தமான் சிறையிலிருந்து பறந்து பறந்து புல்புல் பறவை மூலமா வந்தாராம், அவர் சுதந்திர போராட்ட வீரராம், அவர் பேர் விடி சாவர்கர்னாங்க. ஆனா அந்த சாவர்கர் மன்னிப்பு கடிதம் எழுதியது உண்மையான வரலாறு.
திப்பு சுல்தான் போரில் இறந்தது உண்மையான வரலாறு. மருது பாண்டியரை தூக்கிலிட்டு அவரது மகனை வந்து ரங்கூனுக்கு அனுப்பி சித்தால வேலை பார்க்க வச்சு கொடுமைப்படுத்தினது உண்மையான வரலாறு. வீரபாண்டி கட்டபொம்மன் தூக்கு கயிறை முத்தமிட்டது உண்மையான வரலாறு. வேலு நாச்சியார் ஹைதர் அலி உதவியுடன் பிரிட்டிஷ் ஏகாதிபதியை எதிர்த்து போரிட்டது உண்மையான வரலாறு. இதெல்லாம் ஆதாரங்கள் இருக்கு, வரலாற்றில் நடந்த சம்பவங்கள். இந்த உண்மை சம்பவங்களை என்னைக்காவது RSS பாஜக ஆளும் மாநிலங்கள்ல பாடத்திட்டத்தில் வச்சிருக்கீங்களா? எங்க வேலு நாச்சியாரை, மருது பாண்டியரை, உண்டி வீரனை, பூலித்தேவனை, கந்தன் பகடைய தமிழ்நாட்டு தலைவர்கள் தமிழர்களுடைய போராட்டங்கள் என்னைக்கா வந்திருக்கா? ஹைதர் அலி, திப்பு சுல்தான் மாதிரியான உண்மையில் பிரிட்டிஷாரை எதிர்த்து போரிட்ட போராளிகளை, வீரர்களை மதமாற்றம் செய்தவர்கள் அப்படின்னு பொய்யா உண்மைக்கு மாறா ஆதாரம் இல்லாத அவதூறுகளை வச்சு பாடத்திட்டத்தில் வச்சுக்கிட்டு இருக்கீங்க. எங்க தமிழ்நாட்டு தலைவர்களை காமிப்பதே கிடையாது. நாங்கள் தமிழ்நாடு முழுவதும் காந்தி தெரு, நேரு தெரு, பட்டேல் தெரு ஃபுல்லாக வட இந்திய தலைவர்கள் வைப்போம். ஆனால் எங்கள் தலைவர்கள் பாடங்களை நீங்கள் வைக்கவே மாட்டீங்க. உண்மையில் சுதந்திரத்துக்கு போராடியவர்கள். இந்திய சுதந்திர போராட்டமே தொடங்கினது இங்கே தான். வேலூர் தான், சிவகங்கை தான், ராமநாதபுரம் தான், திருநெல்வேலி தான், நெற்கட்டுஞ்சேவல் தான். தமிழ்நாடு முழுக்க சுதந்திரத்துக்காக போராடிய வரலாற்றுடன் சுவடுகளுடன் எங்களுடைய முன்னோர்கள், முன்னத்தி ஏர்கள், எங்கள் முப்பாட்டன்கள் இருக்கிறாங்க. ஆனால் அவங்கள நீங்கள் காமிக்க மாட்டீங்க. ஆனால் ஒருத்தர் பிரிட்டிஷ்காரன்ட்ட ஐயா மன்னிச்சிருங்க, நான் உங்களுக்கு துணையா இருப்பேன், இந்த சுதந்திர போராட்ட தியாகிகளை காட்டி கொடுப்பேன் மன்னிப்பு கடிதம் எழுதி மண்டியிட்ட ஒருவரை புல்புல் பறவை நாயகனாக சித்தரிச்சு சிலபஸ்ல வைக்கிறீங்க. உங்களுக்கெல்லாம் பதிலடி கொடுக்குமன்னா மம்தா கவர்மெண்ட் வச்சிருக்காங்க பாருங்க, அவங்களுக்கு ஒரு சல்யூட் அடிக்கணும். போட்டாங்க பாரு, மண்டியிட்ட மாவீரன், மண்டியிட்ட புரட்சி தலைவர். நான் ஒரு வார்த்தை கூட சொல்லுங்க, நான் இங்கிலீஷ்ல அப்படியே படிச்சிடுறேன். Which revolutionary leader made mercy petition from jail. அந்த ரெவல்யூஷனரி லீடருங்கிற வார்த்தை வந்து என்ன மாதிரியான குத்தல் வார்த்தை பாருங்க. Which leader mat அப்படின்னு கேட்டிருந்தா கூட எந்த தலைவர் உங்களுக்கு மன்னிப்பு கடிதம் எழுதினாரு அப்படின்னு கேட்டதோட நிறுத்தி இருந்தா ஒரு செய்தியா மட்டும் பதிவு செய்ய மம்தா விரும்பி இருக்கிறாங்க. ஆனால் which revolutionary leader, எது மன்னிப்பு கடிதம் எழுதுறது ரெவல்யூஷனரி, புரட்சிகர செயல்பாடா போட்டிருக்காங்க. போட்டு செம்ம கலாய் கிண்டல் அடிச்சு எந்த புரட்சி தலைவரியா பிரிட்டிஷ்காரன்ட்ட மண்டிட்டு மன்னிப்பு கடிதம் எழுதி தப்பிச்சது அப்படின்னு கேட்டு உண்மையான சுதந்திர போராட்ட வீரர்களை 3 பேரை போட்டு வீட்டி சர்வாக்காரன் மட்டும் தனியா போட்டிருக்கிறாங்க. அவன் கரெக்டா அதுதான் பதில்னு மாணவர்கள்லாம் கிளிப் அடிச்சுட்டு போயிட்டே இருக்கிறான். ஸோ இதுதான் உண்மை வரலாறு. இதுக்கு பாஜகவினர் வந்து கோவிச்சுக்கிறாங்க. உங்களை பொறுத்தவரையும் 24 மணி நேரம் முகலாயர்களால் இந்த நாடு கெட்டு போச்சு, கிறிஸ்தவ மிஷினரிகளால் இந்த நாடு கெட்டு போச்சு, நீதி கட்சி திராவிட இயக்கங்களால் கெட்டு போச்சு. ஆனா இவங்க காலகட்டம் தான் படிப்புக்கான காலகட்டம், படிக்க வச்சது. 97 விழுக்காடு இந்தியர்கள் படிப்பதற்கு காரணமானது இவர்கள் விமர்சிக்கிற இந்த காலகட்டம் தான். நம்மளையெல்லாம் படிக்க விடாம பண்ணதும் அதிகார வர்க்கத்திடம் மண்டிட்டு இருந்ததும் இவர்களுடைய வரலாறு. அதை காமிக்காம நமது தலைவர்களை கொச்சைப்படுத்தி நமது மாநிலத்தை, நமது மொழியை இருட்டடிப்பு செய்து வரலாறு எழுதிக்கிட்டு இருக்கிறாங்க. இன்னைக்கு mamthabaneerji போன்றவர்கள் ரொம்ப ஓப்பனா சாவர்க்கர் யார் என்பதை வெளிக்காட்டி இருக்கிறாங்க. இதை எல்லா மாநில பாடத்திட்டங்கள்லையும் இதை வைக்கணும். சுதந்திர போராட்ட வீரர் அப்படின்னு நீங்க மருது பாண்டியனையும் போட்டு சாவர்கரின்னு போட்டா அது மருது பாண்டியரை அவமானப்படுத்துறது இல்லையா? காந்தி, நேரு இந்த வரிசையில் நீங்க வந்து சாவர்கரை சேர்ப்பீங்களா? நேதாஜி மாதிரி ஒரு வீரன் இருக்கிறான், நேதாஜி சுபாஷ் சந்திரபோஸ் மாதிரி அப்படி ஒரு வீரன் இந்த உலகத்திலே கிடையாது. அதனாலதான் மேற்கு வங்கத்தை சேர்ந்த உங்களுக்கு நேதாஜியோடைய பேரை தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மதுரை, தேனி, ராம்நாடு, சிவகங்கை, ராமநாதபுரம் மாவட்டத்தில் அதிக பேர் வச்சிருக்கிறான் நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ். அது பாக்கியராஜ் ஒரு படத்துல சொல்லியிருப்பாப்ல சிவாஜி கிட்ட. சிவாஜி கேப்பாப்ல, உனக்கு நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் தெரியுமானோடனே, நேதாஜி பக்கத்துல இருக்கிறாங்க, போஸ் கறிக்கடை வச்சிருக்கிறாங்க, அந்த சந்திரன் யாருன்னு எனக்கு அவ்வளவா தெரிலங்க அப்படிங்குவாப்ல. ஏன்னா இந்த பேரை தமிழ்நாட்டில் பல பேர் வச்சிருக்கிறாங்க. ஏன்னா தமிழ்நாடு அந்த அளவுக்கு சுதந்திர போராட்டத்தை நேசிச்சிருக்கு. உண்மையான வீரன் யார்? கல்கத்தால இருந்தாலும் தமிழ்நாட்டுக்காரன் கொண்டாடுறான். ஆனால் உண்மையான தமிழ்நாட்டு வீரர்களை நீங்க காண்பிப்பதில்லை. போராட்ட வீரர்களான திப்பு சுல்தான், ஹைதர் அலியை அவமானப்படுத்துகிறீர்கள். உண்மையில் வெட்கக்கேடான மண்டியிடக்கூடிய ஒரு தேசத்துக்கு துரோகம் செய்த ஒரு வேலையை செய்தவரை பெரிய போராளியா நீங்க சித்தரிச்சு பாடத்திட்டத்துல வைக்கிறீங்க. அதை உடைச்சிருக்கிறாங்க மேற்கு வங்க கவர்மெண்ட், mamthabaneerji. அவரை தொடர்ந்து அனைத்து மாநிலங்களும் இது போன்ற உண்மையான சுதந்திர போராட்டத்தையும் சுதந்திரத்துக்கு யார் துரோகம் செய்தாருங்கிறதையும் அம்பலப்படுத்தணும். இந்த RSS உண்மையான ஐடியாலஜி என்னங்கிறத அம்பலப்படுத்தணும். அவங்களே அம்பலமாகிட்டு இருக்காங்க, anurag thakur அது இதுன்னு. இன்னும் அம்பலப்படுத்த வேண்டிய வேலை ஊடகங்களுக்கும் அறிவியல் சிந்தனையாளர்களுக்கும் உண்மையாகவே தேசத்தை நேசிக்கக்கூடியவர்களுக்கும் இருக்கிறது என்பதை உறுதிப்படுத்தவே உணர்த்தவே இந்த காணொலி. இது போன்ற அரசியல், சமூகம், சினிமா, சட்டம் போன்ற பல்வேறு விழிப்புணர்வு காணொலிகள் உங்களை வந்து சேருவதற்கு ஜீவா டுடே சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஆதரவு தாங்க. நன்றி.